ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல கஸ்டர்ட் ஃப்ரூட் பாயாசம் தான் செஞ்சிருக்கோம். இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும், அதே சமயத்துல ரொம்ப ஹெல்தியும் கூட. 10 நிமிஷம் இருந்தா போதும், நம்ம வந்து சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வெயில் காலத்துல நல்ல இதமா நல்ல ஹெல்தியான ரெசிபி, செம்ம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஹெல்தியான கஸ்டர்ட் ஃப்ரூட் பாயாசம் எப்படி செய்யலாம்னு பாத்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஃப்ரூட் பாயாசம் செய்யறதுக்கு ஒரு கடாய் அடுப்புல வச்சாச்சு. நான் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்க போறோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு இருக்கிற கேப்ல நம்ம வந்து ஃப்ரூட்ஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு என்னென்ன பழங்கள் எடுத்திருக்கேன்னா அப்படின்னா, வாழைப்பழம் எடுத்திருக்கிறேன், கொய்யா பழம் எடுத்திருக்கிறேன், மாம்பழம் எடுத்திருக்கிறேன், மஸ்கு மெலான் எடுத்திருக்கிறேன், ஆப்பிள் எடுத்துக்கிறேன். இது கூட வந்து திராட்சை பழம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு திராட்சை பழம் வந்து சேர்த்துக்கல. உங்கள்கிட்ட கருப்பு திராட்சை பச்சை எதுனாலும் சேர்த்துக்கலாம். இன்னுமே கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கும். நான் வந்து என்கிட்ட இல்லாதனால நான் சேர்த்துக்கல. இப்ப அழகா குட்டி குட்டி கியூப்ஸ் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இப்ப நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிட்டாச்சு. அதுல வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடரை நல்லா லம்ஸ் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா லம்ஸே இருக்கக்கூடாது, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கரண்டிலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். சுண்டை காய வச்சுட்டு இருக்கிற இப்போ அந்த கேப்பை வந்து நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் இனிப்புக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் நல்லா வந்து உங்களுக்கு கொதிச்சு வரட்டும். பால் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஜவ்வரிசி வேக வச்சு எடுத்த ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பாத்திரம் மாற்றிக்கிட்டேன். இது வந்து நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தை செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால பாத்திரம் மாற்றிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து கஸ்டர்ட் நம்ம ஆட் பண்ணி வச்சிருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இப்படி ஊற்றி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ நம்ம கஸ்டர்ட் சேர்த்த உடனே வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுவே நல்லா வந்து நம்மளுக்கு வந்து திக்காக ஆரம்பிக்கும். ஸோ வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அந்த கன்சிஸ்டன்சி இப்போ பார்த்துக்கோங்க, நல்லா வந்து அந்த திக்காக ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சோடனே நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து ஃப்ரூட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பாதாம் பிசினை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். இது வந்து நீங்கள் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இது வந்து என்னன்னா உடம்புக்கு வந்து நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. ஸோ வந்து நம்ம ஹெல்த்தியாக மேக் பண்ணுறதுனால நம்ம இதை ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ஃப்ரூட்ஸை இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே வந்து நமக்கு திக்காய் வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி அப்படியே எல்லா ஃப்ரூட்ஸையும் மெதுவாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ எல்லா ஃப்ரூட்ஸையும் சேர்த்துட்டு மெதுவாக நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தாலே செம்மையாக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கூல் டவுன் பண்ணிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 3 ஹவர்ஸ் வச்சு எடுத்து சர்வ் பண்ணலாம். செம்மையாக அந்த வெயில் காலத்துக்கு வீட்டிலே ஹெல்த்தியான கஸ்டர்ட் பாயாசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வச்சு வெளியில் எடுத்தாச்சு. நான் டெக்கரேட் பண்ணுறதுக்காக மேலே வந்து பாதாமை நல்லா அழகாக சீவி கட் பண்ணி போட்டிருக்கேன். சுவையான ரொம்ப ஹெல்த்தியான கஸ்டர்ட் ஃப்ரூட் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் செம்மையாக இருக்கும். என் வீடியோ கடைசி வரை பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.